ராசிக்கு அதிபதி எம்பெருமான் விஷ்ணு பெருமான். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் சொல்லக்கூடிய மூணு நட்சத்திர பாதங்களை பலமாக கொண்டது தான் இந்த மிதுன ராசி. செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவானுடைய அமைப்புல உடையது இந்த ராசி. ஆனா தாய் மேல நீங்க பாசக்காரு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் தாய் வீடு, கடகராசி பாசக்காரு. இருந்த இடத்துல இருந்தே, உட்கார்ந்த இடத்துல இருந்தே பெரிய வேலையிலேயே நல்ல வேலையில சம்பாதிக்கணும்னு ஆசைகள் உங்களுக்கு நிறைய. நல்ல நண்பர்கள் அமையாது, ஒரு பார்ட்னர் அமையாது, ஒரு நல்ல வழிகாட்டி தான் உங்களுக்கு அமையும். அந்த வழிகாட்டியை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டீங்க செய்யுங்க. உங்கள் ஹிஸ்ட்ரி, உங்கள் ஆசை, தேவை இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியறதுக்குள்ள பூர்த்தியாகும். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Jothidar Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போறீங்க, எந்தெந்த வயசுல நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெல்ல தெளிவா ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால், நீ அங்கே போ இங்கே போ அல்லது அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும்.
உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். நூற்றுக்கு நூறு உங்கள் குறைகளெல்லாம் தீரும். சிவாய நம. மிதுன ராசி, உபய ராசி, நெருப்பு நெருப்பு நிலம் காற்று ராசி, வைஷ்ணவ ராசி, ஆண் ராசி. ராசிக்கு அதிபதி எம்பெருமான் விஷ்ணு பெருமான். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் சொல்லக்கூடிய மூணு நட்சத்திர பாதங்களை பலமாக கொண்டது தான் இந்த மிதுன ராசி. செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவானுடைய அமைப்புல உடையது இந்த ராசி. செம்ம அழகா இருப்பீங்க, அறிவா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, படிப்புல சிறந்து விளங்குவீங்க, பண்புள்ள குழந்தைங்கள்னு சொல்லலாம். பிரம்மன் உங்க தலையெழுத்தை எப்படி தெரியுமா எழுதியிருக்கிறாரு? சிறு வயசுலேயே நல்ல பிரில்லியண்டா இருக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் கொடுத்துருக்காரு. சிறு வயசுலேயே உங்களுக்கு பூர்வீக சொத்தும் நிழல் புலங்களும் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகளும் அற்புதமாக கொடுத்துட்டாரு. சின்ன வயசுல இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள உங்களுக்கு சொத்து இருந்து என்ன ஆசை இருக்கும்? இன்னைக்கு இருக்கிற நேரத்துக்கு ஒரு செல்போன் போதும், ஒரு பைக் போதும். அப்போ சின்ன வயசுலேயே உங்கள் ஆசைகள்லாம் நிராசைகளாக போகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் ஒரு ஏம் இருக்கும். அரசியலில் பிரவேசனம்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். வெளிநாடு வெளி தேசத்தினுடைய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வெளிநாட்டில் பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். இல்லைன்னா ஒரு டாக்டரு, ஒரு டீச்சரு, ஒரு ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, இப்படி ஏதாவது ஒரு பிஹெச்டி ஏதாவது படித்து பெரிய லெவலுக்கு வரணும்னு படிப்புலேயே கவனம் செலுத்தக்கூடிய தருணமும் உங்களுக்கு இருக்கும். முழுமையாக படிப்பில் கவனம் செலுத்தும் போது இந்த பணம் சொல்லக்கூடிய தேவைகள் மேலே உங்களுக்கு ஆசை வராது.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு சனி மகாதசை நடக்கும். அந்த சனி மகாதசை நடந்துகிட்டு இருக்கும் போது கர்ம பலனா அனுபவிக்கணும்னு பிறந்த நீங்க கஷ்டப்படுவீங்க. அது அண்ணன் தம்பி அங்காளி பங்காளினாலேயோ அடுத்தவனாலேயோ உங்களுக்கு சூனியம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. அலைவீங்க படிப்புக்காக, பதவிக்காக போவீங்க, அந்த பதவியும் கிடைக்காது. ஆனால் தாய் மேலே நீங்கள் பாசக்காரு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் தாய் வீடு, கடகராசி பாசக்காரு. இருந்த இடத்துல இருந்தே உட்கார்ந்த இடத்துல இருந்தே பெரிய வேலையிலேயே நல்ல வேலையில சம்பாதிக்கணும்னு ஆசைகள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஒரு சின்ன இன்ஸ்டன்ட், மிதுன ராசிக்கார பெண்கள் கொஞ்சம் பாவம். கல்யாணம் பண்ணா கணவனும் நீங்களும் கருத்து வேறுபாடுல பிரியக்கூடிய ஜாதகமும் உண்டு பெண்களுக்கு. ஏன்னா இது வந்து சித்தர் ஜாதகம். இந்த கன்னி ராசி சித்தர் ஜா சித்தர் ராசி. பெண்ணா பிறந்தா கன்னியாஸ்திரி ராசி, ஆசைகளை துறக்கக்கூடிய ராசி. நாட்டுக்காக வாழணும் இல்லை வீட்டுக்காக வாழணும், உங்களுக்காக வாழ மாட்டீங்க. ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு உண்டு. நல்ல நண்பர்கள் அமையாது, ஒரு பார்ட்னர் அமையாது, ஒரு நல்ல வழிகாட்டி தான் உங்களுக்கு அமையும். அந்த வழிகாட்டியை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா, இல்லை ஒரு சித்தரையோ ஒரு மகானையோ ஏதாவது ஒரு நண்பரை ஒன்று பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு, உங்கள் கஷ்டத்தை ஒருத்தர்கிட்ட சொல்லி ஆறுதல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மகானை பிடிச்சிக்குங்க. உங்கள் வாழ்க்கை உயர்ந்து போகும். சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. இருபத்தி ஏழு வயசுக்கு மேலத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகம். அந்த பூர்வீக சொத்தும் பண பணத்துடைய தன்மையும் எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். ஆனால் முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே இமாலய சாதனை அடையக்கூடிய ஒரு தருணம் உண்டு. ஆனால் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்ன வரைக்கும் கர்ம சனியில இருந்து கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த உங்களுக்கு பல நஷ்டமும் கஷ்டமும் அவமானம்தான் உண்டு. உங்கள் வளர்ச்சிக்கு போராமப்பட்டு உங்கள் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி யாரோ ஒருத்தர் உங்கள் வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டு போடக்கூடிய அளவுக்கு சூனிய மந்திர தந்திரங்கள் பண்ணி உங்கள் சொத்தை அபகரிக்கிறதுக்கு உண்டான கூடிய நேரம் கூட நடக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இறை அன்பை பிடிங்க, ஆன்மீகத்தை பிடிங்க. உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கறனால உங்கள் குலதெய்வம் உங்கள் கூட இருக்கும். உங்கள் குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த குலதெய்வத்தோடைய வழிபாடை பண்ணுங்க. இல்லைன்னா எம்பெருமான் வடபழனி முருகன் கோவில், செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா வடபழனி முருகன் கோவில். இப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா பிரம்மன் எழுதின தலையெழுத்து மாறி போகும். விதியை மதியால வெல்லலாம். தாயோட தாயோடைய அரவணைப்புல சேர்ந்து வாழுங்க, சூப்பராக இருப்பீங்க. ஆனால் உங்கள் ராசிக்கும் உங்கள் தகப்பனுக்கும் ஆகாது, அது விதி, அப்படி தான் போகும். இருந்திருந்தாலும் உங்கள் கவனக்குறைவு இல்லாமல் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு பெருமானுடைய சர மந்திரங்களை படித்தாலோ அவருடைய நாமத்தை போற்றுனாலோ உங்கள் தலையெழுத்தானது மாறுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் நிறையவே இருக்கு. இருந்திருந்தா கூட மிதுன ராசிக்காரங்க இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும். இந்த இருபத்தி ஏழுக்குள்ளே நீங்கள் பண்ணீங்கன்னா, காதல்னு ஒன்று பண்ணீங்கன்னா உங்கள் தாய்க்கு உங்களுக்கும் ஆகாது. தாய் தகப்பனுடைய ஒபீனியனில் நீங்கள் முடிக்கக்கூடிய கல்யாணம் தான் உங்களுக்கு வரக்கூடிய ஃப்யூச்சரை நிர்ணயம் பண்ணும். மனுஷனுடைய வாழ்க்கை ஒன்று பிரதிபலிக்குது, ஓ தெளிவாகுதுன்னா நீங்கள் கெட்டுற பெண்ணு கல்யாணத்தை வச்சு தான் எல்லாமே. உங்களுக்கு வரக்கூடிய கணவனுக்கு ஒரு ஆண் ராசியாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய மனைவியும், பெண் ராசியாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய கணவரை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையோடைய முன்னோர் சொத்தோ உங்கள் வாழ்க்கையில் யோகங்களோ எல்லாமே உண்டு. உங்கள் விதியே மாறும். அதனால் முறையான அமைப்பில் தான் குடும்பத்தோட ஒபீனியனில் நீங்கள் நடத்தி கல்யாணம் பண்ணுறது யோகம். மிதுன ராசிக்காரங்க சிக்கனக்காரன்னு சொல்லலாம். சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை இருக்கும். வீண் செலவுகளை பண்ண மாட்டீங்க. ஒன்றை ரெண்டாக பெருக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். செஞ்சால் அரசு சம்மந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலை, இல்லைன்னா சொந்த தொழில், கையை கட்டி வேலை பார்க்கக்கூடிய தன்மைலாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்கள் குலதெய்வத்தை வெளிப்படுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வாங்க. ஒரு குண்டு மஞ்சள் வாங்குங்க. அந்த குண்டு மஞ்சளை இதைத்தான் இப்படி செய்யுங்கன்னு சொல்கிறேன், அதை செய்யுங்க. உங்கள் ஹிஸ்ட்ரி, உங்கள் ஆசை, தேவை இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியறதுக்குள்ளே பூர்த்தியாகும். சிவாய நம. மிதுனராசி அன்பர்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நம.
என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப்னா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.